திருப்பத்தூர் அருகே சொத்து பிரச்சினை காரணமாக வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் அத்துமீறி ஜேசிபி இயந்திரம் கொண்டு வீடு இடித்து தரைமட்டம். வீட்டில் இருந்த பொருட்கள் சேதம். அடியாட்கள் மீது நடவடிக்கை எடுக்க எஸ்பி அலுவலகத்தில் புகார். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த அகரம் பகுதியைச் சேர்ந்த கூலன் மகன்கள் முனிரத்தினம் மற்றும் நடராஜன் இருவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அகரம் பகுதியில் சுமார் நான்கரை ஏக்கர் அளவில் நிலத்தை வாங்கி தனது தந்தையின் பெயரில் கிரயம் செய்து வைத்துள்ளனர். இந்த நிலையில் கூலனின் முதன் மகனான முனிரத்தினம் தனது தந்தையை பார்த்துக் கொள்வதாக கூறி திருவண்ணாமலைக்கு அழைத்துச் சென்று அந்த நான்கரை ஏக்கர் அளவில் சொத்தை தனது பெயருக்கு மாற்றியுள்ளார். அதன் பின்பு தந்தையை பராமரிக்காமல் இரண்டாவது மகனான நடராஜன் வீட்டில் விட்டுள்ளார். அதன் பின்னர் கூலன் உயிரிழந்த நிலையில் அந்த நான்கரை ஏக்கர் சொத்து தனக்கு சொந்தம் என நடராஜன் மீது வழக்கு பதிவு செய்ததாகவும் கூறப்படுகிறது. நடராஜன் தான் ஏமாற்றப்பட்டது அறிந்தும் தானும் நிலத்தை வாங்க பணம் கொடுத்ததாகவும், மேலும் அந்த நிலத்தில் தனக்கு பங்கு உண்டு, மேலும் காலங்காலமாக இந்த இடத்தை தான் அனுபவித்து வருவதாகவும் கூறி திருப்பத்தூர் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்துள்ளார். இந்த நிலையில் முனிரத்தினம் கடந்த ஏழு வருடங்களுக்கு முன்பு உயிரிழந்துள்ளார். அதன் பின்பு அவருடைய மகனான கணேஷ்குமார் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சொத்துக்கள் அனைத்தும் தனக்கு சொந்தம் என முனிரத்தினம் பெயரில் இருந்த சொத்துக்களை தனது பெயரில் மாற்றியுள்ளார். மேலும் அந்த இடத்தில் கட்டப்பட்டிருந்த வீட்டை இடித்து தரமட்டமாக்கியுள்ளார். இதனை அறிந்த நடராஜன் தனது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் நான் வீட்டில் இல்லாத போது வீட்டை இடித்து தரமட்டமாக்கியுள்ளார் எனவும் கத்தி கதறினார். இது குறித்து திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நடராஜன் தனது அண்ணன் மகனான கணேஷ் மற்றும் அவருடன் வந்த அடியாட்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் புகார் அளித்தார்.
ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட காசு வாங்கி தின்னு, ரெண்டு பேரும் காசு வாங்கி தின்னு போனே பேசினேன், போனே பேசிட்டு என்ன ஒழிச்சிட்டாங்க.
வீட்டில் யாரும் இல்லாத போது ஒரு முதியோர் வீட்டை இடித்து தரைமட்டமாக்கிய சம்பவம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அப்பா எல்லாம் போச்சு. அது எங்கே படுறது, எங்கே படுறது இல்லை. அதே செஞ்சாலும் இருபத்தெட்டு வருஷம் வேலை செஞ்சோம், அதுவும் போச்சு. அத்தையும் போக இருக்கோம். இன்னைக்கு எங்கேயும் போய் எதுவுமே வாழ்வாதாரமே இல்லை. அஞ்சு மாடு இந்த வீட்டு ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட காசு வாங்கி தின்னு, ரெண்டு பேர் காசு வாங்கி தின்னு போனே பேசினேன், போனே பேசினு என்ன ஒழிச்சிட்டாங்க. எப்படி ஒழிச்சு போட்டு போயிட்டாங்க. கோழி பத்து குஞ்சு இருபது குஞ்சு இருந்துச்சு முட்டை. அது மாடு நாலு மாடு எல்லாத்தையும் ஒழிச்சு போட்டு போயிட்டாலே எனக்கு கோர்ட்டுக்கு கூப்பிட்றாங்கன்னு போயிட்டல. இது திட்டம் போட்டு செஞ்சுட்டு இருக்கிறாங்களா? நான் எங்கே போய் வாழுறது? நான் எங்கே போய் வாழுறது? அதை செஞ்சாலும் இருபத்தெட்டு வருஷம் வேலை செஞ்சேன், அந்த வேலையை தான் அவங்க அம்மா சொன்னான். இப்போ இப்படி பண்ணிட்டு இருந்தாரு. ரெண்டு பேரும் வாங்கி அப்பா ஆள் செஞ்சுருந்தாங்கன்னு பண்ணாங்கன்னு நான் சரி மேடம் அப்போ பேரில் பண்ணாலும் கண்ணுன்னா சரி அப்போ பேர் தானே பண்ணுறாங்கன்னு நான் இருந்தேன். சுயநலம் இல்லாத போது எழுதிட்டு ஏன் நிலம்னு அவனை தான் கட்டிட்டான் என்ன பையன். இப்போ வந்து இவ்வளோ தொந்தரவு கொடுத்துன்னுக்குறான். என்னை வாழவே விடல. தேவை அப்பா ஆள் செஞ்சுக்கிறான், பட்டாக்காரனை திட்டுனா அவங்க அப்பா.